இருபத்தி நான்கு வயசுல இருநூத்தி ஐம்பது கோடிக்கு அதிபதி, கெத்து காட்டும் பிரபல டிவி நடிகை யார் தெரியுமா? ஆர்ஜே அர்ச்சனா கிடையாது, பிரியங்கா கிடையாது, கோபிநாத் கிடையாது, மாகாபா ஆனந்த் கிடையாது, தமிழ் டிவி சேனலில் வரக்கூடிய எந்த நடிகர் நடிகையும் கிடையாது. இது அதுக்கு மேலே. வாங்க டீட்டெயிலாக விரிவாக நம்ம பார்க்கலாம். ஹாய் மக்களே, இருபத்தி நான்கு வயசில் நம்ம என்ன செஞ்சோம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஒன்று காலேஜில் படிச்சுக்கிட்டு இருந்திருப்போம், இல்லை ஏதாவது வேலை தேடிக்கிட்டு இருந்திருப்போம். அப்படி இல்லாட்டி ஒரு சின்ன சம்பளத்தில் எங்கேயாவது நம்மளுடைய ஸ்டா அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருப்போம் நம்மளுடைய லைஃப்பை நெக்ஸ்ட் லெவலுக்கு. இதை தான் நம்ம எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருந்திருப்போம். இதுதான் கரெக்டாக நம்ம எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வருது. ஆனால் ஒரு சாதாரண ஒரு இளம் பெண் ஒருத்தர், ரொம்ப சாதாரணமான ஒரு பெண்ணு தான், அதே இருபத்தி நாலு வயசில் கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு சொத்துக்கான அந்த அதிபதினு சொன்னால் நம்புகிற மாதிரி இருக்கா? எஸ், இவங்க தான் அந்த நடிகை. கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரி, வெறும் இருபத்தி நான்கு வயசு தான். எங்கடா இருக்கு இந்த தங்கம், அப்படியே தூக்கிட்டு வாங்கடா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு அப்படியே நல்லா தெரியுது. நீங்கள் நம்பலாட்டி கூட இதுதான் உண்மை. ஆமாம், இவங்க யாரு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. யார் இந்த டிவி நட்சத்திரம்? எப்படி இவ்வளவு பெரிய சாதனையை இந்த இருபத்தி நான்கு வயசுல எட்டி பிடிச்சாங்க? அவரது வெற்றி பயணம் என்ன? எங்கிருந்து எந்த புள்ளியிலிருந்து இவங்களுடைய அந்த டேலண்ட், அந்த வெற்றி அவங்களுக்கு சாத்தியமானச்சு அப்படின்னு மில்லியன் கொஸ்டின்ஸ் நம்ம முன்னாடி இருக்கு. இந்த கேள்விக்கான விடைகளை தேடித்தான் இந்த வீடியோ முழுக்க நம்ம டீட்டெயிலாக இன்டெப்த்தாக பார்க்க போகிறோம். வாங்க. வெறும் தமிழ்நாடு மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவுமே இன்னைக்கு ஆச்சரியப்பட்டு புருவத்தை உயர்த்தி அப்படியே அண்ணாந்து பார்த்து வியந்து பார்க்குறாங்க அப்படின்னா அது வேற யாருமே கிடையாது. அவர் தான் பாலிவுட்டோட பிரபல டிவி நடிகை ஜன்னத் சுபைர் ரஹ்மானி. அவங்க தான் இவங்க. யார் இந்த ஜன்னத் ஜுபைர்? தன்னுடைய வாழ்க்கையை ஒரு குழந்தை நட்சத்திரமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அவங்க. தன்னுடைய சின்ன வயசுலேயே கேமரா முன்னாடி வந்து நின்று தன்னுடைய அசாத்தியமான நடிப்பு திறமையினால அனைவரையுமே கவர்ந்து இழுத்திருக்காரு. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா தில்மில்கே, காசி, புல்வா உள்ளிட்ட ரொம்ப பிரபலமான தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து ரொம்பவும் அதாவது பாலிவுட்டோட அந்த அந்த கொடி கட்டி பறக்கக்கூடிய ஒரு டிவி நடிகையில் மிக முக்கியமான ஒரு டிவி நடிகையாக இவங்க ஜொலிச்சாங்க. இதுதான் இந்திய ரசிகர்களுடைய மனங்களில் தனக்கான ஒரு இடத்தை அவங்க தக்க வைப்பதற்கான மிகப்பெரிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. முக்கியமாக தன்னுடைய அசாத்தியமான உழைப்பை தான் இந்த அளவுக்கு அவர் எட்டி பிடிக்க காரணமாக இருந்திருக்கு. ஆனால் அவருடைய வெற்றி வெறும் நடிப்புடன் மட்டும் நிற்கவே கிடையாது. அவருடைய வருமானத்தை கேட்டால் நிச்சயமாக நீங்கள் யாருமே நம்ப மாட்டீங்க. அவ்வளோ தூரம் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட இரநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்னா ஒரு டிவியில் நடித்து எப்படி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும், நம்புற மாதிரி இல்லையே அப்படின்லாம் நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. வெறும் ரியாலிட்டி ஷோக்கில் மட்டும் உங்கள் ப பங்கேற்கிறது கிடையாது. ஆனால் அந்த ரியாலிட்டி ஷோவில் பங்கேற்கிறது மூலமாக பெரிய அளவில் வந்து இந்த ஜன்னத் ஜுபைர் வந்து பணம் ஈட்டியிருக்காரு, சம்பாதிச்சிருக்காரு. பியர் ஃபேக்டர் போன்ற நிகழ்ச்சிகள்லையும் ஒரு எபிசோடுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் ரூபாய் அவங்க சம்பளமாக வாங்கியிருக்காங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு சாதாரண மனிதருடைய ஒரு ஒரு வருட சம்பளம் கிடையாது. அதே போல் நகைச்சுவை மற்றும் இந்த சமையல் நிகழ்ச்சிகள்லாம் தமிழ்நாட்டை விட இந்தியில் வந்து ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப புகழ்பெற்ற ஒரு ஷோவாக அது அங்கே இருக்குது. அது அதுலேயும் இப்படிப்பட்ட ஷோக்களையும் அவங்களுடைய பங்களிப்பு ரொம்ப அதிக அளவில் இருந்திருக்கு. அதற்கான வருமானமும் அவங்க அதிக அளவில் வாங்கியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த அழகு கலை சார்ந்து, கிச்சன் சார்ந்த விஷயங்கள், அந்த எபிசோடு அந்த ஷோவில் அவங்க அவங்க ஆங்கரிங் பண்ணுறதுக்கு அல்லது அவங்க கலந்துக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு ஷோவுக்கு அவங்க சம்பளமாக வாங்கியிருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து சமூக ஊடகங்கள் வந்து ஒரு பெரிய வருமானம் தரக்கூடிய அல்லது வருமானத்திற்கு ஆதரவாக மாறி போயிருக்கக்கூடிய ஒரு சூழல் இப்போ உருவாக்கி தந்திருக்கு. ஜனத் ஜுபைரும் அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தி இருக்காரு. அப்படிதான் இந்த இடத்துல நமக்கு எல்லாமே சொல்ல தோணுது. பார்க்குறதுக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த தன்னுடைய அழகை, தன்னுடைய இந்த திறமையை அது யூஸ்ஃபுல்லாக கரெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படி தான் சொல்ல தோணுது. என்ன அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவான இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கு போன்ற சமூக வலைதளங்களில் ஒரு விளம்பரத்தோட பதிவுக்கு ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் அவங்க அவங்க சம்பளமாக வாங்கியிருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு பொருள் தயாரிக்கிறீங்க, இல்லை உங்களை பற்றி ஒரு விஷயத்தை இது பண்ணணும், அது அவங்களுடைய சமூக வலைதளங்களை பதிவு செய்யணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு பதிவுக்கு அவங்க சம்பளமாக வாங்கியிருக்காங்க. நார்மலாக ஒரு ஒரு கிச்சன் சம்மந்தமான ஒரு அழகு அழகு கலை சார்ந்து வாங்கக்கூடிய சம்பளமும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இதுக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய் ஒரு எபிசோடுக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு கணக்கு பண்ணி பார்க்கும் பொழுது அவங்களுடைய இது வந்து கிட்டத்தட்ட கோடியில், தமிழ்நாட்டிலேயும் ஒரு சில பேர் இருக்கலாம், ஒரு கோடி ரெண்டு கோடியில் ஒரு வேலை இருக்கலாம் முக்கியமான தொலைக்காட்சியில் வேலை பார்க்குறவங்களுடைய சம்பளத்தோட சொத்து மதிப்பு. ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவில் ஒட்டுமொத்த இந்திய அளவில் ஒப்பிடும் பொழுது டிவி தொலைக்காட்சியில் நடித்து இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சொத்து சேர்க்க முடியுமா? இதெல்லாம் சாத்தியமான்னு கேட்டால் எஸ், அது சாத்தியம். அதை தான் ஜனத் ஜுபைர் இன்னைக்கு நிரூபித்து காட்டியிருக்காங்க. டிவி நடிகை ஜனத் ஜுபைருடைய அந்த வருமானம் இருக்கு இல்லையா, இந்த வருமானம் வந்து வெறும் நடிப்பில் மட்டும், வெறும் சமூக ஊடகங்கள்லேருந்து மட்டும் அவங்க சம்பாதிக்கலை, அதிலிருந்து மட்டும் அவங்களுக்கு இந்த இன்கம் வரலை. ஜனத் ஜுபைர் வந்து ஒரு திறமையான தொழில் முனைவோராகவும் அந்த பகுதியில், அந்த ஏரியாவில் அவங்க இருந்திருக்காங்க. நிறைய விஷயங்களை ஸ்டார்ட் அப் மாதிரியான நிறைய விஷயங்களை அவங்க முன்னெடுத்து தன்னுடைய ஆற்றலையும் திறமையும் இந்த இந்த வயசுலேயே அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். அவங்களுக்கு அழகு இருக்குது, இளமை இருக்குது, திரை அப்படிங்கிறது வேற, இந்த வயசு இருக்குது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நீங்கள் வேற. அது சினிமாவில் தானே, சின்ன திரை தானே, பாலிவுட்லாம் அப்படி தான் இருக்கும், அப்படி தான் அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா வேறு. ஆனால் ஸ்டார்ட் அப் புதிய தொழில் முனைவோராக இருக்கிறதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதில் யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதை ஹேண்டில் பண்ணுறது, நடத்துறதுலாம் அதுக்குன்னு தனியாக ஒரு புத்திசாலித்தனமும் வேணும். இந்த புத்திசாலித்தனத்தை அங்கே இருக்கக்கூடிய ரியல் எஸ்டேட் மற்றும் ஜவுளித்துறையிலையும் ஜுனத் ஜுபைர் வந்து தன்னுடைய முதலீடு செஞ்சு தன்னுடைய அசாத்தியமான திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க. முக்கியமாக தன்னுடைய சம்பளத்தை வந்து அவங்க வீணடிக்காமல் சரியான துறைகளை முதலீடு செஞ்சது தான் இவங்களுடைய இந்த சொத்து மதிப்பு பல மடங்காக உயர்ந்து பெருகி வருவதற்கு அடிப்படை காரணமாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஜன்னத் ஜுபைருடைய சொத்து மதிப்பு இவ்வளோ தூரம் பன்மடங்காக உயர்வதற்கு இவருடைய அழகு, இந்த வயசு, இந்த இளமை மட்டும் காரணம் கிடையாது. அதுலேருந்து இன்வெஸ்ட், அதாவது அதுலேருந்து சம்பளமாக வாங்கிய பணத்தை அவங்க முறையாக எதில் முதலீடு செஞ்சாங்க, அந்த புத்திசாலித்தனம், அதை ஹேண்டில் பண்ண விதம், அதை செயல்படுத்தின விதம்லாம் இருக்கு இல்லையா, இதுதான் இந்த இடத்துல மிக முக்கியமான ஒரு விஷயமா உங்களுடைய திறமையை இந்த இடத்துல நிரூபிச்சிருக்கு. ஜன்னத் ஜுபைர் வந்து இந்த சின்ன வயசில் தன்னுடைய அழகு, இளமை, திறமை இதெல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்து அந்த நம்ம உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நம்ம பிக் பாஸ் மாதிரியான ஒரு ரியாலிட்டி ஷோ இருக்குல்ல, அந்த ஷோஸ் மட்டும் இல்லாமல் சமூக ஊடகங்களை மட்டும் இல்லாமல் தன்னுடைய புத்திசாலித்தனம் சொல்லுவாங்கள்ல, எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் இருக்குல்ல, எந்த எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட ஒரு முடிவெடுத்து எப்படி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்லாம் இருக்குல்ல, அந்த விஷயங்களை அவங்க மிக சரியாக ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. ஜன்னத் ஜுபைர் வந்து ரொம்ப சாதுரியமாக செயல்பட்டு சாதிச்சது தான் அவங்களுடைய வெற்றிக்கான சூத்திரம், அந்த வெற்றிக்கான மந்திரம், அந்த வெற்றிக்கான காரணிகள் அப்படின்னு இவரை பற்றி எல்லாரும் பெருமையாக பேசுகிறாங்க. ஒரு இளம் பெண்ணாக தன்னுடைய திறமையை கடின உழைப்பு மற்றும் இந்த சரியான முதலீடுகள் மூலமாக அவங்க இவ்வளோ பெரிய சாதனையை எட்டியது வந்து நிச்சயமாக ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. இதுக்கெல்லாம் பெரிய பெரிய பிக் சல்யூட்டு தான் அடிக்கணும். அவ்வளோ பெரிய விஷயத்தை இருபத்தி நான்கு வயசில் சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக எனக்கெல்லாம் இருபத்தி நாலு வயசுக்கு மேலே, உங்களில் பல பேருக்குமே கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வயசு நீங்களாம் தொட்டிருப்பீங்க. ஆனால் இருபத்தி நாலு வயசு அப்படிங்கிற நீங்கள் பொறாமலாம் பட முடியாது. திறமை தான் இந்த இடத்துல, டேலண்ட்டு தான். அழகு இளமையெல்லாம் வேறு செகண்டரி, அதெல்லாம் வேறு டிபார்ட்மெண்ட். திறமை அங்கே எப்படி ஹேண்டில் பண்ணாங்க அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயம். இந்த இடத்துல இப்போ இருக்கக்கூடிய இந்த யங் ஜென்ரேஷன் இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு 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 முன்மாதிரியாக திகழ்கிறாங்க ஜன்னத் ஜுபைர். அதுதான் இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஜன்னத் ஜுபைருடைய கதையில் அவருக்கு வயசு அப்படிங்கிறது ஒரு தடையே கிடையாது. இந்த வயசு வந்து ஒரு விஷயம் கிடையாது. தான் ஒரு பெண்ணாக இருக்கும் அதுவும் ஒரு ஒரு தடையாலாம் கிடையாது. தன்னுடைய புத்திசாலித்தனம், உழைப்பு இது இருந்தால் எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிறத ஒட்டுமொத்த யங்ஸ்டர்ஸ் மத்தியில் இன்னைக்கு உணர்த்தி இருக்காரு. ஜன்னத் ஜுபைருடைய இந்த அற்புதமான வெற்றி பயணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா ஒரு யங்ஸ்டர்ஸ் இவ்வளோ தூரம் சாதிச்சிருக்காங்களே, இவ்வளோ சொத்தை சம்பாதிச்சிருக்காங்களே, இந்த இதை பற்றி நீங்கள் நினைக்கக்கூடிய கருத்துக்கள் மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டை ஏற்படுத்தும், மற்ற மற்றவங்களுக்கு ஒரு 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 இன்ஸ்பைரிங்காக இருக்கும். அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களுடைய வெற்றியை பற்றி, உங்களுடைய அசாத்தியமான தன்னுடைய உங்களுடைய திறமைகளை பற்றி நீங்கள் நினைக்கக்கூடிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.